அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான எனதருமை சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறது மிக பெரும் பாக்கியம். இந்த உலகத்தில் எவ்வளோ பொருளாதாரம் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனை நிமிடங்களை அல்லாஹ்வுக்காக நாம் ஒதுக்கியிருக்கிறோம், அல்லாஹ்வை வணங்கியிருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய அந்த கல்குலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா நம்ம மரணிக்க போகிறோங்கிறது உறுதியான ஒன்று. மரணத்துக்கு பிறகு நம்மோடு வரக்கூடியது இந்த நல்ல அமல்கள் தான். மக்கள் மத்தியில் பிரபலியமாக இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக வந்துட்டு சினிமாவில் அல்லது வந்து சோஷியல் மீடியாவில் பிரபலியமாக இருக்கக்கூடியவங்க முஸ்லீம்கள், அவங்க சிலருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்ரா பண்ணுவதற்கான வாய்ப்பு அல்லாஹ் தருகின்றான். அப்போ அவங்க ஹரமுக்கு வராங்க, கஅபாவை பார்க்குறாங்க, அப்போது ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறாங்க, இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் அதையும் ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஜென்ரலாக வந்து இப்படியான வீடியோக்கள் நிறைய செலிப்ரிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக ஒரு சகோதரருடைய வீடியோ நான் பார்த்தேன். அப்படி தான் அது மாதிரியான ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் நினச்சது. ஆனால் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக அவருடைய தவறை உணர்ந்து, நான் வந்து தொழாதவனாக இருந்திருக்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருந்திருக்கிறேன், இனிமே அப்படி இருக்கக்கூடாது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான், இதை நான் பயன்படுத்தணும், இனிமே என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நான் ஏற்படுத்தணும்னு தன்னுடைய தவறை உணர்ந்து உருகி மாற்றத்துக்கான ஒரு வழியை தேடக்கூடியவராக அவர் ஒரு வீடியோவை பதிவு செஞ்சிருக்கிறார். உண்மையிலேயே அவரை நாம் பாராட்டணும். அந்த சகோதரருக்கு வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் மார்க்கத்தில் தெளிவை ஏற்படுத்தணும். அவர் பேர் ஆஷிக் நான் நினைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய குடும்பத்துக்கு ரஹ்மத் செய்யணும், பரக்கத் செய்யணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதெல்லாம் வெறுக்கிறானோ அதை நாம் வெறுத்து, அல்லாஹ் எதை நேசிக்கிறானோ அதை நேசித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பிற மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும், மார்க்க கல்வியை படிக்கணும். ஏதோ இந்த இடத்துக்கு வந்த உணர்வு ரீதியாக அப்படி நம்ம கனெக்ட் ஆகணும், அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையான மாற்றத்தை அவரும் அவர் போன்ற முஸ்லீம்கள் இதை பயன்படுத்தி கொள்ளணும், வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் வாழ்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக.